திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை
அறமுறையோ வகைமை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை புகழ்
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
சரஸ்வதியே
சரஸ்வதி.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடக தமிழனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழ மூன்றிலும் இகமர சுகம் என்னகள் வாழ்விடும்.
அயன் திருநாவிலும்
ஆ
அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நிரந்திருப்பவனே
நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே. நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாடும் பத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. அருமையான மைக் செட். அவை.
வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான டி எம் பாலமுருகன் அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை துவங்குகின்றேன். முருகா முகுந்தமாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்படுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களில் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி துரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி எனும் பெயருக்கு தகுந்தார் போல் பெரியவர் முதல் என்னல் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனிமலை ஆண்டவா,
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே முருகா.
முருகா முருகா முருகா,
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை
அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் திருமானே எழிவேலவா,
இணையாளும் பெருமாளே நீ வேலவா.
எழியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா.
முருகா முருகா முருகா,
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை
அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாமே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாமே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா
முருகா
முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா முருகா.
முருகா முருகா முருகா.
கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாள் காவிய கதாநாயகியான அந்த திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திரு சூழியாகவும் இருக்கும் அந்த மீனாட்சியின் அருளை பெறுவோமா. எப்பேற்பட்டவள் மீனாட்சி அப்படின்னா வலது காலம் முன்னாடி வச்சுதான் நிப்பாள் அம்மா. ஏன் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அப்ப எத்தனையோ பறவைகள் இருக்க, ஏன் தன் தோள்பட்டையில கிளிய மட்டும் வச்சிருக்கா? என்ன காரணம் அப்படின்னா கிளி மட்டும் தான் சொல்லவே சொல்லுமா. அப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியதை அவங்க இது கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா, இதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியான்னு கிளி சொல்லிக்கிட்டே இருக்குமா. அம்மா மட்டும் அறுபத்தி நான்கு ஆயக்கலையும் கற்கள். அந்த தோள்பட்டையில இருக்க கிளி கூட அறுபத்தி நான்கு ஆயக்கலையும் கற்றது. சாதாரணப்பட்டவளா மீனாட்சி? ஈரேழு பதினான்கு உலகத்தையும் வென்றவள் இல்லையா? அந்த மீனாட்சியின் அருள் எல்லாருக்குமே வேணும்.
வராம பல்லாக்கு குதிரையிலே பவனி வர மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
ராசாத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூவாழ தோள் மீது போட பல்லாக்கு.
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி பவனி வர மீனா பாண்டிய ரசக்களிலே பங்கு வச்ச ராசா பங்கு வச்ச ராசாத்தி.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட குனிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, நினைச்சத முடி பாப்பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பவனி வர மீனாட்சி.
பல்லாக்கு
பாண்டிய ராசக்களிலே பக்கு வச்ச ராசாத்தி, பாக்கு வச்ச ராசாத்தி.
பாண்டியரு வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள். ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். வீராதி
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போட்டதொரு பெருநாளு.
பூமால போடும் ஒரு பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையில பவனி வர மீனாட்சி, பாண்டிய ராசக்களிலே பாக்கு பாக்க வச்ச ராசாத்தி.
பாண்டியரு சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோர முறுக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாக்க வச்ச ராசாத்தி.
ஏடு ஏடு தந்தா நடிக்கலே, எந்த ரியாக்ஷன் இல்லாம உட்காந்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சு மைக். எடுதந்தானடி தில்லையிலே,
எடுதானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட,
இன்னிசை பாட,
இறைவனை நாட
இன்னிசை பாட.
திருமுறை கூறிடும் அறநெறி போட ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுதானே தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அல்லா தொடங்கி நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுதானே தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவருமே.
இந்த அருணம் பாடி தேவரமே
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவியும் சோழனில் பெருங்குளமே, செவியும் சோழனில் பெருங்குளமே.
எடுதானே தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட,
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட.
திருமுறை கோரிடோ அறநெறி கோட ஏடு தந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி நெய்தல் பாலை. இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன்.
இல்ல இப்படி இப்படியே பாடிட்டு இருக்காங்க. ரசிச்சு கை தட்டினா தானே அவங்கள மேற்கொண்டு பாடுறதுக்கு ஒரு எண்ணம் வரும். கை தட்டினா என்ன இதுக்கு?
நன்றி நன்றி.
இல்ல நல்லா பாடுறாங்கல்ல, அப்புறம் கை தட்டினா என்ன? சரி,
மௌனமா இருந்து ரசிக்கிறாங்க. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை. இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வரப்போறா. அவளை பார்த்தா நீங்களா அவளோட அழகுல துப்புக்கிட்டின்னு விழுந்துருவீங்க.
யாரு துப்புக்கடினா இன்னுமே பார்க்க
ஆமா, அவ்வளவு ஒரு அழகு. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தத்துல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த குகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தால் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக
ஏய் சங்கரு, அந்த மைக் எடுத்து, அந்த மைக் அந்த மைக் எடுத்து எங்கிட்டு வா, இங்கிட்டு கொண்டு வா. ஆ
ஹலோ ஹலோ.
சண்முகா மறை
மரதரவை பார்க்கும் மர்மமல்ல.
வானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா எனையாளும் சண்முகா மறை
மரதரவை பார்க்கும் மர்மமல்ல.
அழகர் மலையழகாய்
இது சில அழகாயில்
மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென.
இந்த காலத்தெல்லாம் நன்றி நன்றி கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். இந்த காலத்தெல்லாம் கஷ்டம் அப்படின்னு வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். ஏன்னா நடக்கக்கூடிய விஷயம் அப்படி ஊர்ல இல்லாத அணு இதெல்லாம் இங்கதான் நடக்குது இல்லையா? ஆமா தானே? அப்ப அதனால நம்ம மக்கள்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் முதல்ல கேட்போம். அப்ப அந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்காக வருடம் வருடம் உண்மையா நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா? அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவாரு. அப்ப என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப அஞ்சாறு நாளா மனுஷன் போராடுவாப்புல, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் சூரசம்காரம் நடக்கும் இல்லையா? அப்ப எந்த பதிஷ்டமும் இல்லாம தான் வேல் வாங்க போவாரு. ஆனா வேலை வாங்கினதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அது வந்து மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணுது, அதனால அந்த சிலை அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வேலை வாங்கினதுக்கு அப்புறம் வருட வருட வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும்? கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படிலாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? வெற்றி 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 என்று சொல்லும் கோயில் மணி
வெற்றி என்று சொல் கோயில் மணி முத்தம்மா
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நிலைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. காதலினும் சங்க கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேன் நான். ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வேளைதனில் நீந்த வந்தேன் நான். பொற்காலமே என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையாய் லயமாறாமல் நீ மீட்டு ராஜா.
வெற்றி வெற்றி என்
வெற்றி என்று சொல் கோவில் மணி முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. வனரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வருவோம் வா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாம் வா. மை பூசிடும் கண் பார்வை வாடி நின்றதோ, மந்தாமரை பொன் வண்டை தேடி நின்றதோ. சுபவேளையே ஒரு சுபபோகமாய் நல்ல நேனாற்றில் நீராட்டவாவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும்
என்று சொல் கோவில் மணி முத்தம்மா முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம்.
பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா. சுற்றி சுற்றி வந்து என்னை கேட்குதடி முத்தம்மா. அண்ணே நன்றி நன்றி. நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க?
எத்தனை வயசு வயசுக்கு வந்தோடனே காதலிச்சிட்டேன்.
காதலிக்குன்னு ஒரு பருவம் இருக்கு, அந்த வயசு வந்ததுக்கு அப்புறம் நீங்க காதலிச்சீங்க.
இருக்கு. ஆமா.
ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா?
எப்ப?
எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடி வேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன்.
ஓ ஆ
உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அவருக்காக நான் காத்து கொண்டு இருக்கேன், எப்ப என்னை வந்து ஆட்கொண்டு போவார் என்று. அஞ்சு வயசுலேயே கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, உன்னை கல்யாணம் பண்ணி போயிட்டு.
என்னன்னு?
கட்டுனா அவர் தான் கட்டுவேன், இல்லைனாலும் அவர் தான் கட்டுவேன்.
இல்லைன்னா இல்ல எவனாவது கூட வந்தானோ அதுதான்.
கூட வந்தா வெட்ட வேண்டியதா ஆஹ் இருக்கட்டும், காதலிச்சவரை தான் கரம் பிடிக்கணும் இல்லையா? அந்த கொள்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
இதாம்மா உண்மையான விஷயம்.
இது நாதம் என் ஜீவன் அஞ்சரை அப்படியே வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் சொல்லிடுறேன்.